Hi guys, welcome to Muppadai Training Academy. So students, SI select ஆயிருக்கீங்க. நிறைய பேர் வந்து எஸ்ஐக்கு வந்து வைவா வாய்ஸ், அதாவது வந்து வைவா வாய்ஸ்க்கு வாங்க செலக்ட் ஆயிருப்பீங்க. ஸோ உங்களுடைய ஃபிசிக்கல் முடிச்சிருப்பீங்க, ரிட்டன் முடிச்சு இவ்வளோ தடையை தாண்டி வைவா வாய்ஸ்க்காக வந்திருப்பீங்க. ஸோ வைவா வாய்ஸ் மொத்தம் 10 மார்க்ஸ்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த 10 மார்க்ஸில் நம்ம மேக்ஸிமம் கண்டிப்பாக 7 to 8 marks வாங்கியே ஆகணும். ஸோ மினிமமே எல்லாருக்கும் 6 மார்க்ஸ் போட்டுருவாங்க. மேக்ஸிமம் எல்லாருக்குமே 6 மார்க்ஸ் வந்து கேரண்டியாக ஷியோர் ஷார்ட்டாக போடுவாங்க நீங்கள் ஒரு இன்டர்வியூ அப்பியர் ஆனாலே. ஸோ அதுக்கு மேலே வாங்கக்கூடிய அந்த ஒரு ஒரு மார்க்கும் நீங்கள் சொல்லக்கூடிய பதில்கள் திறமையாகவையாக இருக்கும் பொழுது அது உங்களுக்காக கிடைக்கப்பெறும். ஸோ மினிமம் 6 மார்க்ஸ்ன்றது கேரண்டி உங்களுக்கு கிடைச்சிடும். அதுக்கு மேலே வாங்கக்கூடிய ஒரு ஒரு மார்க்கையும் நீங்கள் அவங்கள எந்த அளவுக்கு பதில் சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஓகே, இந்த வீடியோ எதுக்காக, ஏன் சார் எங்களுக்கு இப்போ கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் ஆவலா இருப்பீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவில் நிறைய விஷயத்தை நான் சொல்லிட்டே வரப்போறேன். இந்த வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்டர்வியூக்கு நீங்கள் அப்பியர் ஆகுறீங்கனாலே என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நீட்டாக பெர்ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பயத்தை வந்து தெளிவாக இருங்க. ஓகேங்களா? பயப்படாதீங்க. ஏன்னா நம்மளை எதிர்க்க நிற்கிறவங்க கேள்வி கேட்ட உடனே பதில் தெரியலன்னா நம்மளை அடிக்க போறதில்ல, எதுவுமே பண்ண போறதில்ல. பதில் தெரியலன்னா அவங்க என்ன உங்க தலையை வெட்ட போறாங்க, அதெல்லாம் கிடையாது. ஸோ பதில் தெரியலனாலும் அதை தெரியலன்னு ஒப்புக்கிற தைரியம் உனக்கு இருக்கணும். அப்படி இல்லையா அதற்கு ரிலவெண்டான ஒரு பதில் சொல்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதை வந்து திங்க் பண்ற கேப்ல எதனா ஒரு ரிலவெண்டா பேசக்கூடிய திறமையாவது உங்ககிட்ட இருக்கணும். ஸோ எதிர்க்க பதில் தெரியலன்னும் பொழுது ஒரு கேள்விக்கு தெரியலன்னு சொல்லலாம், நிறைய கேள்விக்கு நம்மளால தெரியலன்னு சொல்லவும் முடியாது. அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ முதல்ல பயப்படாதீங்க. கொஸ்டின்ஸ்லாம் ஈஸியா தான் இருக்கும். உன்னை சம்மந்தப்படுத்துற மாதிரி கேள்விகள் தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு என்னமா தெரியும், உன்னை பத்தி ஒண்ணுமே தெரியாது, உன்னை பத்தி ஜாதகம் படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க கிடையாது. ஸோ உன்னை பத்தி சில கேள்விகள் கேட்பாங்க, அதை நீ சொல்றதுதான் அவங்க பதிலா எடுத்துக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இன்டர்வியூ டைமை நீ பெருக்கிறதுக்கும் ஒரு இன்டர்வியூ டைமை நீ சுருங்கிறதுக்கும் காரணமே யாருன்னு பார்த்தோன்னா நீ தான். ஒரு இன்டர்வியூ டைமை நீ பன்மடங்கு பெருக்கணும்னா என்ன பண்ணிருப்ப தெரியுமா? உட்காந்து ஒரு கேள்வியை நீ அடுத்து அவங்களை அந்த கேள்வியை கேட்க விடாத மாதிரி தான் உன் பதில் அமையணும். கேள்விகள்ன்றது தானா பிறக்க போறது இல்லை. ஏன்னா உன்னை பத்தி ஒரு கம்ப்ளீட் டீடைல் அனலைசிஸ் பண்ண மாட்டாங்க. நீ ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்க பாரு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது, அதை வச்சுதான் உங்க கேள்வியை ஸ்டார்ட் பண்ணிப்பாங்க. என்ன படிச்சிருக்கப்பா, எந்த ஊர்ல இருந்து வரப்பா, இப்படிதான் கேட்பாங்க. இப்போ உங்க ஊரை பத்தி நீ சொல்லும் பொழுது, சாரி வேலூர்ல இருந்து நான் வரேன், வேலூர்ல என்ன அப்படின்னு கேட்பாங்க. பெருமை மிக்க எதனா ஒன்று சொல்லுனா, வேலூர்ல இந்த மாதிரி வேலூர் கோட்டை இருக்குங்க, அதுதான் வந்து திப்பு சுல்தான் காலத்துல வந்து முதல் போராட்ட புரட்சிக்கெல்லாம் வித்திட்டது வேலூர் கழகம் அப்படின்லாம் நீங்க சொன்னீங்கன்னா அதை வச்சுதான் கேள்விகளை பின்னி பிணைஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ ஒரு இன்டர்வியூவோட டைமை எக்ஸ்டெண்ட் பண்றது நீ சொல்ற பதில் தான். ஆக்சுவலா அந்த இன்டர்வியூவை நீ வளர்க்கறதுக்கும் வளர்க்காததுக்கும் நீ சொல்ற பதில் அவ்வளவு திறமையா இருக்கணும். நீ அவங்களுக்கு கேள்வி கேட்கிற மாதிரியே பதிலை கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அது இன்னும் அதிகப்படியான கேள்விகளை உருவாக்கிட்டே போகும். ஸோ நீ மேக்சிமம் சொல்லக்கூடிய பதிலை திருந்த சுருக்கமாக சொல், அப்பதான் அவங்க கேள்வியை அதிகமா கேட்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் உள்ள இன்டர்வியூ ரூம்குள்ள என்டர் ஆகிறது தான் முதல்ல நடக்க போகுது. ஸோ என்டர் ஆன உடனே எல்லாருக்குமே உன் கையை வந்து ஷிவர் ஆகாம பார்த்துக்கோ. That means எல்லாருக்கும் ஒரு படபடப்பு இருக்க தான் செய்யும் நெஞ்சில். ஸோ அது என்ன பண்ணுங்க, முகத்திலையும் காமிக்கக்கூடாது, உங்களுடைய உடல் ரியாக்ஷன்ஸ்லையும் காமிக்கக்கூடாது. ஸோ கையை கெட்டியமாக பிடிச்சிக்கிறது, அதாவது இந்த கை இடது கை ஆடுதுன்னு வலது கையில் பிடிக்கிறது, வலது கை ஆடுதுன்னு இடது கை, இதெல்லாம் வேணாம். நார்மலாக போங்க. அங்கே போனோடனே எல்லாருக்குமே good morning ma'am, good morning sir, இது மட்டும் சொல்லுங்க. அங்கே 4 பேர் பேனல்ல இருக்காங்க, ஒரு மேடம் ஒரு 3 சார்னா good morning ma'am, good morning சார்னு சொல்லிட்டு 4 பேரையுமே பாருங்க. அப்பே தெரிஞ்சுப்பாங்க எல்லாருக்குமே தான் நீங்க அவங்க வணக்கம் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அவங்க டேக் your seat, அதாவது உட்காருங்கள் அப்படின்னு சொன்னோடனே தான் நீங்க உங்க சீட்ல உட்காரணும். நீங்களா போயிட்டு மட்டும் மரியாதை இல்லாமல் உட்காந்துராதீங்க. அது ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ உட்காருங்கள் சொன்னோடனே நீங்க உட்கார்ந்துட்டுங்க, நன்றின்னு சொல்லிட்டு உட்காருங்க. ஓகேங்களா? நன்றின்னு சொல்லிட்டு உட்காருங்க. நெக்ஸ்ட் கையை எடுத்து 2 கால் மேலையும் இந்த மாதிரி அழகா என்ன பண்ணணும், 2 கால் மேல வச்சுக்கணும். நான் புது மாப்பிள்ளைக்கு நிலங்கு பூசுவாங்க பாருங்க, அந்த மாதிரி 2 பேர் கால் மேல வச்சுக்கோங்க. ஏன்னா அது உனக்கு ஒரு ஸ்டேபிள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் உங்களுடைய ஜஸ்ட் அந்த கண் வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஹை டு ஹை கான்டாக்ட்ல தான் இருக்கணும். அவங்கள தான் நீங்க நேர்கொண்டு பார்க்கணும். உங்களை நோ பொண்ணு பார்க்க வந்த மாதிரி நீங்க தலையெல்லாம் கீழே குனிஞ்சுக்காதீங்க. நெக்ஸ்ட் முடிஞ்ச வரையும் ஹை கான்டாக்டை மெயின்டைன் பண்ண பாருங்க. ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்கள நோக்கி மட்டுமே ஆன்சர் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு எல்லாரையுமே பார்த்து ஆன்சர் சொல்லுங்க. ஏன்னா அப்பதான் எல்லாரையுமே அது என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை பண்ண வைக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு விஷயங்கள், புது ட்ரெஸ்ஸை அணிஞ்சிட்டு போகாதீங்க. புது ட்ரெஸ்ஸை அணிஞ்சிட்டு போகவே போகாதீங்க. ஏன்னா சில நேரத்துல அது நமக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும், குத்தும் கொடையும் அந்த மாதிரி இருக்கும் பொழுது தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க கொஞ்சம் ஷேக் ஆவீங்க, அதெல்லாம் ஆவீங்க. ஆனா நல்லா வாஷ் பண்ணி இவ்வளவு நாளா இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ், ஒரு நல்ல ட்ரெஸ், அதாவது நீட் லுக்கா இருக்கணும். லைட் கலரே மோர் ஆர்லெஸ் ப்ரெஃபர் பண்ணுங்க. டார்க் கலர் வேணா, முகத்துல அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வேண்டாம். ஸோ இதெல்லாம் உன்னை பத்தினது. ஸோ நீட்டாக ரெடி ஆகி போனீங்களா, அழகாக டைலாம் போட்டுட்டு போக ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் வந்து அவங்க கேட்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். அதற்கான நிறைய மாடல் கொஷின்ஸ், போலீஸ் ரிலேட்டடாக என்னென்னலாம் கேட்பாங்கன்ற சில மெட்டீரியல்ஸ்லாம் தான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுங்க. இந்த விஷயத்தை நான் நடுவில் தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்ன இருக்கு, லிங்க் வச்சிருக்கேன். அந்த லிங்கை டவுன்லோட் பண்ணி என்னென்னலாம் படிக்கணும்னு வச்சிருக்கேன், அதெல்லாம் படிங்க. என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் வர வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்லியிருக்கேன், அந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணுன்றதை யோசிச்சுட்டு போயிடுங்க முன்கூட்டியே. ஸோ இது ஒரு லாஸ்ட் மினிட்ல எங்களால் ரெடி பண்ணி தர முடிஞ்சிச்சு. ஸோ சாரி, ஆனால் இதுதான் எங்களால் இப்போதைக்கு கொடுக்க முடியும். சீக்கிரமா டவுன்லோட் பண்ணி அதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பார்த்தோன்னே தெரியும் இந்த கேள்விக்கு எப்படி ஆன்சர் சொன்னா அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ நீ ஆன்சர் பண்ணக்கூடிய கேள்வி அப்படியே இன்டர்வியூவரை வந்து இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அப்பதான் உனக்கு ஈஸியாக வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ஒரு மினிமம் 6 மார்க் போட்டுறான்னா அந்த 6ல இருந்து அடுத்து 7, 8, 9, 10, 10 வர்றது ரேரா இருந்தாலும் இந்த 7, 8, 9ன்ற மார்க் வந்து ஈஸியா தட்டி பறிக்கலாம். அந்த 3 மார்க்குகளை தட்டி பறிக்கிறது வெறும் முடியாத காரியம்லாம் இல்லை. ஸோ கண்டிப்பா தட்டி பறிக்கலாம். அதற்கு காரணம் உன் பதில் அமைய வேண்டும். அதாவது ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி அமையணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் உன்னோட ரோல் மாடலாக யாரை எடுத்துக்கிற அப்படின்னு ஒன்று கேட்குறாங்கன்னா, நானே இன்னொருத்தருக்கு ரோல் மாடலாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்ற பதில் கூட ரொம்ப இம்ப்ரெசிவாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரோட பெருமைகளை சில கேட்பாங்க. ஊரோட பெருமைகளை கேட்கும்போது அந்த ஊரில் நீங்கள் என்ன இது வரையும் பார்த்து சில பேர் அவங்க கேள்விப்படாத வண்ணங்கள் சில மாதிரியான கொஷின்ஸ் சொல்லலாம். அடுத்தது நீ ப்ரீவியஸாக எங்கே ஒர்க் பண்ண, அந்த ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது அது ரிலேட்டடாக கொஷின் போகலாம். நீ படிச்சு வந்த டிகிரி ரிலேட்டடாக கொஷின்ஸ் போகலாம். ஸோ எப்படி வேணா இருக்கலாம். உன் பேருக்கான அர்த்தம் கூட வந்து கேட்கலாம். இல்லையா உனக்கு இன்டர்வியூ ஒதுக்கப்படுதில்ல ஒரு நாள், அந்த நாள் ஏதோ ஒரு சிறப்புமிக்க நாளாக இருக்கும், அதை அவங்க படிச்சு வச்சுட்டு வந்து அதை கூட உன்னை கேள்வி கேட்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே வெல் ப்ரிப்பேர்டாக நம்ம போனால் மட்டும்தான் இன்டர்வியூவை அடிச்சுக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் வந்து 7-8 மார்க் எடுக்கிறதுக்கான ஒரு ரீசன்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுவரை நல்லா பண்ணியிருப்பீங்க ரிட்டனும் ஃபிசிக்கலும். இந்த ரெண்டு தடையை கஷ்டப்பட்டு தாண்டி வந்ததே இந்த மூணாவது கல், சின்ன கல், இதை நொறுக்கிட்டு அந்த எஸ்ஐ கோட் எடுத்து மாட்டுறதுக்கு தான். எஸ்ஐ ஷர்ட் அந்த யூனிஃபார்ம் இருக்குல்ல, அதை எடுத்து மாட்டுறதுக்கு தான். ஸோ அந்த யூனிஃபார்ம் மாட்டுறதுக்கு ஒரு சின்ன கல் நடுவில் இருக்கு, இதை அழகாக நம்ம எடுத்து வச்சுட்டு போயிடலாம்ல. ஸோ பயப்படாம அந்த கல்லை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நல்லபடியாக போயிட்டு எஸ்ஐ யூனிஃபார்ம் எடுத்து மாட்டிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எஸ்ஐ இன்டர்வியூக்கு செல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். கண்டிப்பா எஸ்ஐ ஆகியே தீருவீங்க. இங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கிற பிடிஎஃப் மறக்காம டவுன்லோட் பண்ணி அதுல கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸும் அதுல இருக்க விஷயங்கள் சிலதையும் படிச்சுட்டு ஞாபகம் வச்சுட்டு போங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.